சந்தனத்தூள் பாது எடுத்து கொடுத்துரு. எப்ப அது மஞ்சத்தூள்
ஆ ஓகே.
மஞ்சத்தூள் தான் மாற்றி சொல்லாதீங்க.
போட்டுக்கப்பா, போடுப்பா.
போடு, அரை பாக்கெட் கொண்டாங்க.
அந்த சந்தனத்தூள் எடுத்து கொடுங்க. எடுத்து கொடுங்க, சந்தனத்தூள் எடுத்து கொடுங்க. அது மேல வச்சுக்கோங்க. அது பண்ணதுக்கு அப்புறம் பண்ணல, போடலாங்க. மேல
ராஜா இங்க வா, போடு.
வில்வேல கடைசியில போட்டுக்கலாம்.
ஏங்க ஏங்க எல்லாத்தையும் போட்டுருங்க.
இங்க ரெண்டு பாக்கெட் இருக்கு.
சந்தனத்தூள் அவர் இது பண்ணதுக்கு அப்புறம் மேல தூள்.
ஒண்ணு கூட கூடாது, அப்படி போட்டு.
இது பூஜைக்கான விபூதி, அதை தனியா வச்சுக்கலாம்.
தம்பி சந்தனத்தூள் அவர் மேல போடுங்க.
நல்லா போட்டு
இல்ல மேல போடணும்பா.
மேல போடுங்க.
இருப்பாங்க.
கற்பூரம் போட்டு
கற்பூரம் பதம் இருக்கு. என்ன கேக்குறீங்க? வேசி தான் பாருங்க அங்க வெள்ளை இது. அதான். இதுல ஜவ்வாது சந்தனம்
இது கொட்டு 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 ஓப்பன் பண்ணி இதை போட்டு போட்டு
பவுடர் ஆக்கி எல்லா இடத்தையும்
வீடு ஒன்று
எல்லா இடத்தையும் போடுங்க.
வீடு வேணாம், வீடு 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 இந்த பிக்சரை கொட்டு.
என்ன ஏறு மேலே மேலே ஏறு.
அண்ணா இந்தாண்ணா அந்த வில்வமும்
ஏன்டா ஒண்ணு அங்க ஒண்ணு போதும்.
இந்த ஜவ்வாது வந்து தண்ணி.
மேல வா, விடு விடு, இங்க வா, இங்க வாங்க. போதும்.
ஜவ்வாது மேலே
உள்ள வாங்கப்பா.
மண்ணாவெல்லாம் எடுத்துருக்காண்ணா, மண்ணாவெல்லாம் எடுத்துருக்காண்ணா.
துளசி எடுத்து
கல்பிடிச்சு பிரிச்சு வைக்கிறேன்.
துளசி தடவை
கையில கையில போட்டுற போது.
அப்படின்னா கட்டியாவும் அந்த மூட்டை அந்த மூட்டை அந்த மூட்டை அதுல துளசி
பன்னீர் பாட்டில் இருக்கு பாரு, அது எடுத்துக்கோ.
அதை எடுப்பாங்க. அதுல என்ன இருக்கு?
சின்ன
அதுல என்ன பாருங்க அந்த கவர்ல. இது புள்ள தலையில வச்சிருக்கோம். தலை பாத்திரம் இங்க வைக்கணும்.
அது போதாங்க போதாங்க. அது மாதிரி வேலை முடியும்.
இந்த பாரு, இங்க மேல வந்து பாடி மட்டும் தான் எடுக்கணும், வேற எதுவுமே எடுக்கக்கூடாது. தூக்கி அப்படியே கொடுத்துட்டு வாங்கி கொடுத்தீங்கல்ல,
நான் வண்டிக்கு மட்டும் 15 ரூபா பேசுவாங்க. ஏசி போட்டுக்கலாம் 5 ரூபா.
இந்த என்ன ஒரு கவர்ல தூக்கி வச்சுருவா. விபூதி பாக்கெட் ஒரு பாக்கெட் கொடு. ஏப்பா வேட்டியெல்லாம் படுக்காத, வேட்டியே எடுக்காத, என்ன ஒன்றும் புது வேட்டி கிடையாது. வேட்டி போட வேணாம், தனியாக எடுத்து வச்சிருவாங்க. இந்த இது தூக்கி விட்ட மாதிரி போடுறேன். அதை மட்டும் கீழே விட்டு
ஐயா அதை அப்படியே உள்ள வச்சிரு.
பாடி மட்டும் தூக்கி வை.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயா யாரு யாரு கிட்ட போய்
ஜோதி பெரும் ஜோதி
இருப்பா இருப்பா.
கேட்டாங்கடா.
எங்க
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
என் வீட்டை அவங்க வீட்டை கேட்டுனாங்க.
கேட்டவா
அருட்பெருஞ்சோதி
அது உன் வீட்டை போட்டு நீங்க
விபூதி எடுத்தா சொல்லிப்பாங்க.
நீ எங்க போயிட்ட? அங்க போய்
அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
நீ யாருக்கு யாருக்கு எங்க அடிப்பாங்க?
ஏப்பா நான் சொல்றது கேட்கறாங்க.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
விபூதி எடுத்து
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூற்று விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியதே விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பெருந்தாயாம் மறுவிடங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒரு நாள் விளங்க மனது பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே.
ரவி, அந்த துணி வாங்கிக்கப்பா. தலை தலையா கொண்டு யாரும் வைங்க ரவி.
ஒரு கணத்து வாழ்ந்திடுமோ வீழுமோ இந்த மலக்கூடு என்று ஒரு கணத்து வாழ்ந்திடுமோ வீழுமோ இந்த மலக்கூடு என்று அறிஞரெல்லாம் வருந்த கேட்டோம், அறிஞரெல்லாம் வருந்த கேட்டோம். மேட்டுக்கு அடைத்திட வெண்சோர் எங்கே, அருகணைத்து கொள்ள பெண் பேய் எங்கே, இரு கண்ணுக்கு வியப்பெங்கே, வசதியான இடம் எங்கே என்று திரிந்து இளைத்தேனல்லால் ஒரு கணத்தும் உனை நினைந்ததுண்டோ என்னை உடையானே.
எல்லாம் விழுந்து. கால் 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 விடுப்பா. ஏந்திரு. மூக்கு மூடு.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.
கணத்துல போடுங்க, கணத்துல போடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவிளங்க சிவயோக சித்தியலாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்து திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே ஒளி விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியதே விளங்க உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பெருந்தாயாம் மறுவிளங்கு குழல்வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மனை பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே அன்பெனும் பிடியுள் அகப்படும் அலையே அன்பெனும் குடில் புகும் அரசே அன்பெனும் வலைக்குள் படுபரம் பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே.
இந்தாயா தலையில புள்ள ஐயா, அதை வாங்கி தள்ள கொட்டுங்க ஐயா. இங்க பாருயா, பெரிய இங்க கொட்டு. அப்புறம்
பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமை பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரம சத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிரதிசை நிற்களம் பூத பௌதீகாதார நிபணம் பௌபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பரம் பரநந்த சொரூபம் பரிசியாதீதம் சுயம் சதா உதயம் பரம் பரமார்த்த முக்த மௌனம் படன வேத அந்தந்தம் ஆகமந்தம் நிர்வாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம் பரவியோமம் பரம ஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரம சூட்சுமம் பராபரம் அனாமயம் நிராகரம் அகோசரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமத நிராகரம் விகாசனம் நிரோதனம் பரசிவ உதயம் அக்ஷயம் பரிபவ மோசனம் குணரகிதம் விஸ்வம் பதித்த பரோபரணம் பஞ்சகட்டிய சித்தகத்த பரம் சிதம்பர விலாசம் பகர் சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதமம் நிருளாம்பனம் பரவு சாட்சாத்கார நிரவயம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதமம் பகம் பகாதீத விமலம் பரம கருணாம்பரம் தத்பதம் கண சொல்பதாதீதம் இன்ப வடிவம் பரோட்சி ஞானாதீதம் அபரோட்சி ஞானானுப விலாச பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதமகா மௌன ரூபம் பரமபோதம் போதரகிதம் சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரணந்தானந்தம் அமலம் உச்சிதம் சித்பதம் சதனந்த சாரம் பரயாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க பிம்பாகார நிர்விகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரம்மவித்தம் பரணந்த பிரணபோகம் பரிமித அதீதம் பரகதம் பரகதம் பரமசேதனம் பசுபாச பாவனம் பரம.